Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை வந்து சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு மட்டும் இல்லை, கிரகணம்னாலே வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு பயத்தோடு இருப்பாங்க. நம்ம வந்து கவனமாக இருக்கணும், ஏன்னா வந்து கிரகணம்னாலே வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லைன்னா குழந்தையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சந்திர கிரகணம் எந்த நேரத்தில் நடக்குது, எவ்வளவு மணி நேரம் நடக்குது, அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து ஒரு மூணு விஷயங்களை தொடர்ந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அந்த விஷயங்களை வந்து ம மறந்தும் கூட பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி நாளை வந்து சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. இந்த சந்திர கிரகணம் வந்து எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பத்து இருபத்தி மூணுலேருந்து மதியம் மூன்று இரண்டு வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் வந்து நிகழ இருக்குது. திரும்பவும் நான் டைமிங் சொல்கிறேன். காலையில் பத்து இருபத்தி மூணுலேருந்து மதியம் மூன்று இரண்டு வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு மணி நேரம் வந்து இந்த சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பகல் நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் நம்ம வந்து வீட்டில் குக் பண்ணுற நேரம், ஒரு ஆக்டிவாக இருக்கிற நேரத்தில் இது வர்றதுனால கர்ப்பிணி பெண்கள் நிறைய பேர் வந்து ரொம்ப பயப்படுறீங்க. ஸோ அதில் வந்து ஒரு மூணு விஷயங்களை வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக, அக்கா இந்த விஷயத்தை பண்ணவே கூடாதாமே எல்லாருமே சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த விஷயத்துக்கு முன்னாடி நான் சொல்ல சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர கிரகணத்தை வந்து இந்தியாவில் தெரியாது, இந்தியாவில் வந்து நம்ம பார்க்க முடியாது. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகணத்துக்கான அந்த இதையும் எதுவுமே வந்து இப்போ ஃபாலோ பண்ணுறாங்களா என்னங்கிறது தெரியல. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரிகிறது அப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில நடைமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நாளைக்கு ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தை பார்த்து நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எப்பயும் எப்படி இருப்பீங்களோ அது மாதிரி நார்மலாக இருக்கலாம். எல்லா விஷயத்தையுமே நீங்கள் எப் டே டு டே லைஃப்பில் என்னென்ன பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையுமே நாளைக்கு பண்ணலாம். தூங்கலாம், சாப்பிடலாம், சமையல் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். பட் இருந்தாலும் நம்ம மூதாதையர்கள் சில விஷயங்களை வந்து கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப பயந்து அடங்கி உடங்கி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைனாலும் சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த மூணு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து நீங்கள் ரொம்ப, அதாவது எப்படின்னா அனாவசியமாக, ஏன்னா க சில பேர் வந்து ஏதாவது சும்மா ஒரு ஷாப்பிங் போகிறேன், இல்லைன்னா ஒரு யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறேன், இல்லைன்னா எங்கேயாச்சும் சும்மா வெளியில் அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்வான்டாக வெளியில் மட்டும் போகிறத அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றபடி உங்களுக்கு ரொம்ப அவசியம், நான் வந்து ஒரு செக்கப் போகிறேன், இல்லை ஒரு ரிலேட்டிவ் உடம்பு முடியல, நான் கண்டிப்பாக பார்க்கணும், நான் போயே ஆகணும், இல்லை வேறு ஏதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை அப்படின்னா மட்டும் நீங்கள் தாராளமாக வெளியில் போங்க. மற்றபடி சும்மா வந்து இந்த வெயில்லையும் சரி, இந்த கிரகண நேரத்துலையும் சரி, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெளியிலேயே சுற்றுறதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணுனா போதும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் கேட்குறது, அக்கா அந்த கூர்மையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, இது வந்து கால நேரத்தில் வேறு வருது, நான் அந்த டைமில் தான் வந்து நான் சமைப்பேன், நான் சாப்பிடுவேன், எல்லாம் பண்ணுவேன், அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது இதில் வந்து ஒரு சயின்டிஃபிக்கான விஷயமும் இருக்குது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த யூடியூப்லலாம் வந்து நிறைய வீடியோஸில் வந்து உலக்கையை நிப்பாட்டி வைப்பாங்க, கிரகணம் முடிஞ்ச உடனே அது அப்படி அதுவே விழுந்துடும். இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவியீர்ப்பு விசை வந்து அந்த டைமில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் மாறி மாறி இருக்கும். ஸோ அப்போ எந்த விஷயமுமே வந்து ஒரு நிலையாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் கர்ப்பிணி பெண்கள் வந்து கூர்மையான பொருட்களை கையாளும் போது அப்படி இப்படி ஆகி ஏதாச்சும் வெட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து என்னதான் இருந்தாலும் நார்மலாக வெட்டுப்படுறவங்களுக்கு ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு அதனால வர்ற ஒரு பாதிப்பும் அதிகம் தானே. ஸோ அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்களே தவிர நீங்கள் வந்து கத்தியே யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக நீங்கள் வந்து கிரகண நேரம் எல்லாருக்குமே அப்படி தான் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து கவனமாக, பொறுமையாக, மெதுவாக நீங்கள் வந்து எல்லா வேலையுமே வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து இதுக்காக ரொம்ப பயப்படணுன்றது கிடையாது. இது அதாவது புவியீர்ப்பு விசை அந்த நேரத்தில் ஒரு நிலையாக இருக்காது, எல்லா விஷயங்களுமே நம்ம கண்ட்ரோலை தாண்டி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். மற்றபடி நீங்கள் வந்து கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா நார்மலாக எப்பயும் போல் நீங்கள் செய்யலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த பகல் நேரத்தில் வர்றதுனால அப்போ அந்த மூணு மணி வரைக்கும் நான் வந்து லஞ்ச் சாப்பிடாம இருக்கலாமா, அந்த மூணு மணி வரைக்கும் நான் தண்ணி குடிக்காமல் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. தயவு செஞ்சு கர்ப்பிணி பெண்கள் அந்த மாதிரி மட்டும் செய்யவே செய்யாதீங்க. மூணு மணி வரைக்கும் நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்கிறது, பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறது எல்லாமே கர்ப்பிணி பெண்களால் நிச்சயமாக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் தண்ணி கூட குடிக்காமல், ஒரு யூரின் போகாமல் அப்படியெல்லாம் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமும் இல்லை. நீங்கள் தாராளமாக லைட்டாக லைட் ஃபுட்டாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதாவது அந்த நேரத்தில் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கிரகண நேரம் எல்லாமே சாப்பிட்லான்னு தான் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சிக்கனோ சிக்கன் பிரியாணியோ இல்லை உங்களுக்குன்னு சில உணவுகள் வந்து செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும் அந்த மாதிரி உணவுகளையோ நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஈஸியாக நார்மலாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு வெஜிடபிள்ஸ், வேக வச்ச காய்கறிகள், பழங்கள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரைஸு, அரிசி சாதம், இந்த மாதிரி கஞ்சி, இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி ரொம்ப ஹெவியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கே கஷ்டப்படுற மாதிரியான உணவுகளை, உங்களுக்கு சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டாலே அலர்ஜி ஏற்படுத்தும், அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மூணு விஷயத்தையுமே நீங்கள் கவனமாக பண்ணுங்கள். இந்த மூணு விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.